வேலைவாய்ப்பு தொடர்பான அறிவித்தல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. டெனிஸ் ரெஸ்டாரண்ட் எனப்படுகின்ற ஒரு நிறுவனத்திலே சமையல் நிபுணர் ஒருவருக்கான வேலைவாய்ப்பு இருக்கின்றது. கல்வி தகுதியாக உயர்நிலை பள்ளி சான்றிதழ் கேட்கப்படுகின்ற அதேவேளை உணவு துறையிலே ஒன்று தொடக்கம் இரண்டு வருட அனுபவம் கூறப்பட்டிருக்கின்றது. பணி பொறுப்புகளை பொறுத்தவரையிலே உணவுகளை தயாரித்து சமையல் செய்தல், சமையலறை மற்றும் உணவு பரிமாறும் பகுதியை பரிசோதித்தல், சமையல் குழுவினரை பயிற்றுவித்தல், உணவு மற்றும் உபகரணங்களின் பராமரிப்புகள், இதைவிட சமையல் பணிகளை மேலாண்மை செய்தலாகிய பணிகள் இருக்கும். பணி நேரத்தை பொறுத்தவரையிலே வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர பணி நேரம் இருக்கும். சம்பளமாக பதினேழு புள்ளி இருபது டாலர் தொடக்கம் பதினெட்டு புள்ளி ஐந்து ஐந்து டாலர்ஸ் வரை கோர முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவில் இருக்கின்ற இந்த வேகன்சிக்கு கனடாவில் நிரந்தர தற்காலிக குடியுரிமை பெற்றவர்களும் வேலை அனுமதி உள்ளவர்களும் வேலை அனுமதி இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விண்ணப்பிப்பதற்கான இமெயில் ஐடியானது எண்பத்தி ஐந்து எழுபத்தி எட்டு at D E N N Y S dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸின் ஊடாக மே மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பதாக உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க முடியும். இதனுடைய விரிவான விவரங்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. அதாவது கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.